Hi friends, dark chocolate wheat brownie தாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். நாட்டு சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா அது மணல் மணலாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் டார்க் சாக்லேட் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் வச்சு அது மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ரெண்டு பாத்திரமும் தொடக்கூடாது, டச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இதில் டார்க் சாக்லேட்டை இப்போ சேர்த்துடலாம். டார்க் சாக்லேட் 200 கிராம், 110 கிராம் வெண்ணெய், அதாவது அன்சால்டட் பட்டர். அன்சால்டட் பட்டர்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வரணும். இப்போ மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்த நாட்டு சக்கரை 170 கிராம், அதை ஒரு பவுலில், மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிடணுங்க. ஒரு பிஞ்ச் உப்பு, வெண்ணிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன், இதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பீடில் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஸ்டிக் பீக்காக இருக்கக்கூடாதுங்க. எடுத்து ஊற்றுனோம்னா தொருன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதோ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம பீட்டரை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ஓரங்கள்லாம் வழித்து விட்டுட்டு இதில் மெல்ட் பண்ணி வச்சுருக்க பட்டர் சாக்லேட் கலவையை மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதை ஸ்பேச்சுலா வச்சே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மாதிரி நல்லா கிண்டி விட்டு கலங்க. இது கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு வரும், பயப்பட வேண்டாம். இது பார்க்கவே ஷைனிங்காக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு கோதுமை மாவு 90 கிராம். கோதுமை மாவை வீட்டு கோதுமை மாவை பார்த்துக்கோங்க. அதை முன்னாடியே ஒரு வாட்டி சலித்து தனியாக 90 கிராம் அளந்து வச்சுக்கோங்க. அதை தான் இப்போ நான் ஜல்லடையில் கொட்டியிருக்கேன். இதில் கொக்கோ பவுட்ரு 30 கிராம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து சலித்து எடுத்துக்கலாங்க. எப்போதுமே கேக்குக்கு நம்ம எந்த மாவு எடுத்தாலும் அதை சலித்து தான் யூஸ் பண்ணணும். இதை ஸ்பேச்சுலாவை வச்சு நம்ம இதை மாதிரி கிண்டி எடுத்துக்கலாம். இது கிண்டக்குள்ளே கொஞ்சம் கெட்டி பதம் வருங்க, அதுக்காக பயப்பட வேணாம். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை இப்படி எடுத்து ஊற்றக்குள்ளே ரிப்பன் கன்சிஸ்டன்சி வரணும். அதாவது மடிப்பு மடிப்பாக ஊற்றுது பாருங்களேன், அதை மாதிரி இருக்கணும். இதுதான் இப்போ கரெக்டு. நம்ம பேட்ரு சூப்பராக ரெடி ஆகிட்டு ஒரு டின்னில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் பட்டர் பேப்பரை போட்டுட்டோங்க. இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பேட்டரை ஊற்றிடலாம். பாதி அளவு ஊற்றிட்டு நான் டார்க் சாக்லேட்டில் சாரி ஒயிட் சாக்லேட்டும் மில்க் சாக்லேட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ பாதி அளவு நான் போட்டுக்கிறேன். இது மேலே பேலன்ஸ் உள்ள பேட்டரையும் ஊற்றிடுறேங்க. இதை ஊற்றிட்டு ஸ்பேச்சுலா வச்சு சமன்படுத்தினாலும் சரி, இல்லை ஒரு டூத் பிக் வச்சு சமன்படுத்திட்டு இதை மாதிரி டேப் பண்ணிவிடுங்க. டேப் பண்ணிவிட்டு மறுபடி பேலன்ஸ் சாக்லேட்டோ நட்ஸோ வச்சுருந்திங்கன்னா அதையும் போட்டுட்டு ஒரு கம்பியை வச்சு சமன்படுத்திட்டு திரும்ப ஒரு தட்டு தட்டிக்கோங்க. தட்டிட்டு இதை ப்ரீ ஹீட் 10 நிமிஷம் 170 டிகிரி ப்ரீ ஹீட் பண்ண அவனில் நீங்கள் இந்த கேக் ட்ரேயை வச்சு பேக் பண்ண வேண்டியதுதான். இதோட டைமிங் வந்து 30 நிமிஷம் 170 டிகிரி செல்சியஸில் இதை நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதே டைமிங் தான் குக்கர்லேயும் நம்ம வைக்கிறதுக்கு. குக்கரில் எப்படி வைக்கணும்னு உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். இதை வந்து வெந்துருச்சான்னு நம்ம ஒரு டூத்பிக் வச்சு பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணும். நம்மளோட வீட் ப்ரௌனி செம்மையாக ரெடி ஆகிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. பார்க்கும்பொழுதே சாப்பிடணுன்னு ஆவலை தூண்டுது பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பருங்க. கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக சொன்னாங்க, மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. இதை இப்போ நம்ம டிமோல்ட் பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் அதை நம்ம கட் பண்ணணும். இல்லைன்னா மேலே இருக்க அந்த ரிங்கிள் டாப்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சைஸ் போட்டு வெட்டி எடுத்துக்கலாங்க. செம்மையாக இருந்துச்சு. அந்த சாக்லேட்டு, அது மேலே போடுற நட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளோட ப்ரௌனி எந்த அளவுக்கு ரெடியாகி வந்திருக்குன்னு, எவ்வளோ மாய்ச்சராக அந்த சாக்லேட்லாம் எப்படி இருக்குது, ரிங்கிள் டாப் பாருங்களேன். சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லைங்களா? ஆமாங்க, இதை சாப்பிட்டு சொன்னால் புரியாதுங்க, இதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அதோட டேஸ்ட்டு. நீங்கள் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க கூட இந்த ப்ரௌனியை சூப்பராக செய்யலாம். இதை ஒரு பிஸ்னஸாக கூட நீங்கள் செய்யலாங்க. இதில் எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயத்தை நம்ம செய்யக்குள்ள அந்த பிஸ்னஸ் ஓஹோன்னு வருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.